வணக்கம் நண்பா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சைஸ் வாரியாக இறாலை பிரித்து எடுக்கிறது. ஓகேங்களா? அதாவது போட்டில் வந்து இறால் வந்துடும், அதுக்கப்புறம் அதை பிரித்து பிரித்து எடுப்பாங்க ஒவ்வொரு சைஸ் சைஸாக. எதுக்காக பிரித்து எடுக்கிறாங்கன்னா, ஏன்னா ஒவ்வொரு சைஸை பொறுத்து அது வந்து விலை வேறு மாதிரி மாறும். எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். அதாவது இப்போ ஒரு 20 இறால் சேர்ந்து 1 கிலோ வருதுன்னா அதோட ரேட்டு 500 ரூபாய்க்கு எடுக்கிறாங்கன்னா ஓகேங்களா. அதுவே சில இறால் வந்து 40 கவுண்டு, அதாவது 40 இறால் சேர்ந்தாதான் 1 கிலோ வருதுன்னா அதோட ரேட்டு வந்து 500 ரூபாய்க்கு எடுக்க மாட்டாங்க, 400 ரூபாய்க்கு தான் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் சில இது வந்து ஒரு 50-60 இறால் சேர்ந்தாதான் 1 கிலோ வருதுன்னா அதோட ரேட்டு அதுக்கப்புறம் கம்மியாக ஒரு 300 ரூபா அந்த ரேஞ்சு தான் எடுப்பாங்க. ஸோ நமக்கு வந்து எடை கூடுனது, அதாவது வெயிட்டான இறாலை வந்து தனியாக பிரித்து எடுத்துருவாங்க, அது ரேட்டு கூட. இந்த மாதிரி சின்ன சின்ன இறாலை வந்து தனியாக பிரித்து வச்சுருவாங்க. ஏன்னா இதோட ரேட்டு வந்து கம்மியாக போகுது. நான் ஃபஸ்ட்டாக காட்டின சின்ன இறால்கள்லாம் ஒரு 200 ரூபாய்க்கு எடுக்கிறாங்கன்னா இப்போ அவங்க பிரித்து எடுத்துக்கிட்டு இருக்கிற பெரிய இறால்கள் வந்து 300 ரூபா 400 ரூபாய்க்கு எடுப்பாங்க. அதாவது கம்மியான கவுண்டில் எடை கூட இருந்துச்சுன்னா அதோட ரேட்டு கூட. இதுதான் வந்து பேசிக்கான விஷயம். ஸோ அந்த மாதிரி பிரித்து எடுத்துகிட்டு வந்ததை கரைக்கு கொண்டு வந்து இந்த மாதிரி தான் எடை போடுவாங்க. ஸோ வியாபாரிகள் வந்து சைஸை வச்சு விலை வந்து சொல்லிடுவாங்க, இந்த சைஸ் வந்து இவ்வளோ ரேட் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தனித்தனியாக பிரித்து எடுத்துருவாங்க. அதில் ஏதாவது சின்ன சின்ன இறால்கள் இருந்துச்சுன்னா அதையும் தனியாகவே பிரித்து எடுத்துருவாங்க. ஓகேங்களா? எடுத்துட்டு அதை வந்து டேரெக்டாக எடை போட்டு இந்த சைஸு இவ்வளோ கிலோ, ஸோ ஒரு 30 கிலோ வந்திருக்குன்னா இந்த சைஸுக்கு இந்த ரேட்டு தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. ஸோ எவ்வளோ பெருசாக பிடிச்சிட்டு வர்றாங்களோ அப்போ வந்து அவங்களுக்கு ரொம்பவே லாபம் பிடிக்கிறவங்களுக்கு. ஸோ இதை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு மாதிரி பொறாமையாக இருக்கலாம், ஏன்னா இவ்வளோ இறால் இருக்குது, நம்மளாம் ஒரு இறால் கூட சாப்பிட முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்மளோட தொழில் அதனால் எங்களுக்கு அது வந்து ஒரு பெருசாக தெரியாது. ஸோ இப்படி தான் வந்து இறால்களை கடல் மேலே போட்டிலேருந்து கொண்டு வந்த பின்னாடி பிரித்து வச்சு எடை போடுவாங்க. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் வந்து தெரிஞ்சிருப்பீங்க, எப்படி வந்து இறால்களை வந்து எடை போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து எல்லாமே பெரிய இறால்கள். ஸோ இதோட ரேட்டு தனியாக போகும். ஓகேங்களா? ஸோ இதுவரை இந்த வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி.